இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்புகள் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முப்பதாயிரம் வரைக்கும் நமக்கு டேக் ஹோம் சேலரியே இருக்கக்கூடிய ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் லோன் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சீனியர் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கான ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி. எனி டிகிரியில் நீங்கள் பிஏ இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா மூன்று வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா பேங்க் செக்டார் ரிலேட்டடில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான ஃபீல்டு ஒர்க் அப்படின்றத தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா பைக் மற்றும் லைசன்ஸ் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைரக்ட் இன்டர்வியூ தான் இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளமே இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எந்த பகுதியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்டேட் ரெஸ்யூமே உங்கள் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அவங்க இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்டேட் ரெஸ்யூமை நீங்கள் ஷேர் பண்ணலாம். பேங்க் செக்டாரில் வேலை செய்ய விரும்புகிறவங்க இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலைவாய்ப்பு தேடின்னு இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். Thank you friends.